எங்கள் காணொளிகளை பார்க்கின்ற எல்லோருக்கும் நன்றிகள். புதிதாக பார்ப்பவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உப்பு போடுறோம்.
உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கண்டிப்பாக தெரிவியுங்கள்.
2 வழியே இருக்கும். அதுக்கு பேர் ஊசியிடம்.
வணக்கம், இது Ammaplantsandcooking. இன்றைக்கு உங்களுக்கு பருத்தித்துறைவடை நான் செய்ய போகிறேன். இந்தியாவில் தட்டை வடம்பாங்கள். இது விசேஷமானது. நீங்கள் செய்து பாருங்கள். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக உள்ள ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உளுந்து அரை கப்பு 2 மணி நேரம் ஊறணும். ஊறின உளுந்தில் ஒரு கரண்டி எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கொள்ளணும். தேவைக்கேற்ற மாவு கோதுமை மாவு, கருவேப்பிலை, இது செத்தலை கொஞ்சம் மர நறுவலாக அடிச்சுக்கொள்ளணும், பெருஞ்சீரகம், உப்பு, தேவைக்கேற்ற தண்ணி. இப்போ நான் மா போடுறேன். ஒரு அளவான மா போட்டுக்கொள்ளுங்க. உப்பு போடுறேன், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, மிளகாய். இப்போ எல்லாம் கலந்துட்டு இப்போ வடித்து வச்ச உளுந்தை முழுசாக போடணும். முழுது. இப்போ அரைச்ச உளுந்த மாவையும் இதோட சேர்க்கணும். சேர்த்துட்டு குழைக்கணும். இப்போ நன்றாக குழைக்கணும். நல்லா பந்து மாதிரி குழைக்கணும். சிறிதளவு கடுகு. நீங்கள் இந்த பதத்துக்கு கொண்டு வரணும். இப்படி சின்ன உருண்டை உருட்டி கொள்ளணும். உருட்டி போட்டுக்கொண்டு பட்டும் படாமல் அப்படி தடவி கொண்டு ஒட்டாமல் இருக்கும். கையாலையும் தட்டலாம். இப்படி கையாலையும் தட்டலாம். உருட்டதா இருந்தால் உருட்டலாம். அப்படி மெல்லிசாக தட்டி கொள்ளணும்.
சப்பாத்தி போடுற மிஷினில் இந்த மாதிரி வச்சுட்டு அமர்த்தி எடுத்தால் ரவுண்டாக நல்லா வரும். மெல்லிய சூட்டில் வைங்க. சப்பாத்தி மிஷினில் வச்சுட்டு மெல்லிய சூட்டில் அமர்த்தணும், நல்லா அமர்த்தணும். அப்படி எடுத்த பிறகு எண்ணெயில் போட்டு எடுக்க நல்லா இருக்கும். சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் விடணும். எண்ணெய் விடுதான் தேவையான அளவு. இப்படி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கொள்ளணும். ஆக மெல்லிசாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி எடுத்துக்கொண்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டு கொஞ்சம் பொன் நிறமாக எடுக்கணும். அடிக்கடி பிரட்டி விட்டு இருக்கணும். இப்படியே பற்றி பற்றி விட்டு கொண்டு இருக்கணும், எரிஞ்சிடக்கூடாது. நல்லா இப்படி நல்லா பொரிஞ்சு வரையில் சூட்டை கொஞ்சம் குறைச்சி விட்டுக்கொள்ளுங்க. இந்த டயத்தில் நெருப்பை குறைச்சி கொள்ளுங்க. நுர அடங்கி நல்லா இந்த பருவத்தில் எடுக்கணும். பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு வரும். முறுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் தட்டை வடை.